ஒருவர் பண செழிப்புடன் இருப்பதற்கு சுக்கிர பகவானோட பேரருள் மிக மிக அவசியம். அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர கோரையில் செய்யும் பரிகாரம் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்குன்னா பார்த்துக்கோங்களேன். இது ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சுக்கிரன் ஆதிக்கம் நிறைந்த நாளான வெள்ளிக்கிழமையே சொல்லுவாங்க. அதனால தான் வெள்ளிக்கிழமையை சுக்கிரவாரம் என்று சொல்லப்படுது. ஏன்னா சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஹோரையில் நான் செய்யும் பூஜைகள், வழிபாடுகள், தான தர்மங்கள் நமக்கு அதிக நன்மைகளை கொடுக்கும். வெள்ளிக்கிழமை காலையில் 6 மணிக்கு Sukura horai ஆரம்பிக்குது. இதையடுத்து மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் Sukura horai தான். அதுக்கப்புறம் இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரை Sukura horai. மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ளே விளக்கேற்றி நம்மளுடைய பிரார்த்தனைகளை செஞ்சோம் அப்படின்னா அதிக மகத்துவம் உடையதாக கூறப்படுது. காலையில் விளக்கேற்றினாலும் மதியத்தில் விளக்கேற்றி வழிபடுவதற்கு மும்மடங்கு சக்தி இருக்கிறதாக கூறப்படுது. அதே போல் வெள்ளிக்கிழமையில் சுக்கிரகோர நேரமான இரவு 8 மணி முதல் 9 மணி வரை பூஜை அறையில் அமர்ந்து நமக்கு என்ன தேவையோ அதை வேண்டி பிரார்த்தனை செய்தால் எண்ணியது நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். முக்கியமாக கடன் பிரச்சனையிலிருந்து தவிர்ப்பவர்கள், கடன் கொடுத்துவிட்டு திரும்பி வரவில்லையே என்று கலங்குபவர்கள், தொழிலில் லாபம் வர வேண்டுமே என்று எதிர்பார்ப்பவர்கள், வியாபாரம் விருத்தி அடையாமல் தேக்க நிலையில் இருக்கிறதே என கைப்பிசைந்து வருபவர்கள் வெள்ளிக்கிழமையன்று சுக்கிர ஹோரையில் பூஜை அறையில் விளக்கேற்றி மகாலட்சுமியுடன் பெருமாளிடமும் வேண்டிக் கொண்டால் கடன் பிரச்சனை நீங்கும், கொடுத்த கடனும் வசூலாகும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கல் உப்பு மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்ததாக எல்லாருக்குமே தெரியும். பாற்கடலில் இருந்து தான் மகாலட்சுமி தோன்றினார். எனவே வெள்ளிக்கிழமையில் கல் உப்பு வாங்கினால் செல்வம் பெருகும். வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் 7 மணிக்குள்ளே, மதியம் 1 மணி முதல் 2 மணிக்குள்ளே, இரவு 8 மணி முதல் 9 மணிக்குள்ளே Sukura horai நேரத்தில் கல் உப்பு வாங்குவது செல்வ வளத்தை அதிகரிக்கும். கல் உப்பை வாங்கி பூஜை அறையில் வைத்து வணங்கி ஒரு டப்பாவில் கொட்டி வைக்கலாம். அதில் 5 ரூபாய் நாணயத்தை போட்டு வைக்கலாம். தவறியும் கூட சனிக்கிழமை உப்பு வாங்கவே கூடாது. அப்படி சனிக்கிழமை உப்பு வாங்கினீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் நஷ்டம் உண்டாகும். இந்த மாதிரி வெள்ளிக்கிழமையில் சுக்கிர பகவானை அதிதேவதையாக விளங்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வந்தோன்னா ஐஸ்வர்ய கடாட்சம் இல்லத்தில் நிறைந்து இருக்கும். சுக்கிர பகவானுடைய உரிய உலோகமான வெள்ளி சொல்லப்படுது.
வெள்ளி பொருட்களில் சுக்கிர பகவான் வாசம் செய்வதாகவும் சொல்லப்படுது ஜோதிட சாஸ்திரத்தில். எனவே வீட்டு பூஜை அறையில் வெள்ளிக்கிழமையில் வெள்ளி விளக்கு ஏற்றி வைத்து வழிபடுவது சகலவிதமான நன்மைகளையும் வாரி வழங்கும் என்பது ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் கலத்திரம், அழகு, கவர்ச்சி, சுத்தம், பொருளாதாரம் ஆகிய விஷயங்களுக்கு சுக்கிரன் அதிபதி. அனைத்து சுப காரியங்களுக்கும் இந்த ஹோரையை பயன்படுத்தலாம். வீடு, நிலம், வண்டி, வாகனம், ஆடை, ஆபரணம் வாங்கவும் மிகவும் உகந்தது. குறிப்பாக சொல்லணும்னா பெண்கள் தொடர்பான அனைத்து காரியங்களிலும் நன்மை ஏற்படும். விவசாயம், பயணம், பணம் பரிமாற்றம் போன்றவற்றிற்கும் இக்கோரை ஏற்றது. தேவர்களின் குரு பிரகஸ்பதி, அசுரர்களின் குரு சுக்கிராச்சாரியார். இவரே சுக்கிர பகவானாக போற்றப்படுறாரு. இன்னும் சொல்லணும்னா சுக்கிர பகவானின் திசை கிழக்கு என்றும், சுக்கிரனின் அதிதேவதை இந்திராணி என்றும், சுக்கிர பகவானை வணங்கி வழிபடுவதற்கு உரிய திருத்தலம் ஸ்ரீரங்கம் என்றும் ஜோதிட நூல்கள் விவரிக்கிறது. சுக்கிரகோர வழிபாட்டில் என்ன மாதிரியான நைவேத்தியம் படைக்கலான்னு பார்க்கலாம். கல்கண்டு கலந்த பொங்கல் நைவேத்தியம் செய்து படைக்கலாம். கற்கண்டு சாதம் நைவேத்தியம் செய்வது ரொம்பவே விசேஷமாக கூறப்படுது. சுக்கிரனுக்கு உகந்த மலர்கள்னு சொல்லணும் அப்படின்னா வெண்ணிற மலர்கள் உகந்தவை. மல்லிகை, முல்லை, சம்பங்கி, வெண்தாமரை முதலான வெண்ணிற மலர்களை சார்த்தியும் வேண்டிக் கொள்ளலாம். இப்படி Mahalakshmi valipadu செய்வதோடு சுக்கிர பகவானின் மந்திரத்தை கூறி வழிபாடு செய்தோம் என்றால் அதன் பலன் இன்னும் அதிகமாகவே இருக்கும். இப்போ அந்த மந்திரத்தை உச்சரிக்கிறேன் பாருங்க. ஓம் அச்வத் வஜாய வித்மஹே தனோர்ஹஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரஜோதயா. இந்த 3 லைன் மந்திரத்தை வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் நம்ம சொல்லி வழிபட்டோம் அப்படின்னா இதற்கான பலன் அதீதமாக காணப்படுதுன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி சுக்கிர முத்திரைன்னு ஒன்று இருக்குது. அதாவது சுக்கிரனுக்குரிய முத்திரையாக திகழ்வது தான் சுக்கிர முத்திரை. இதை குபேர முத்திரை என்றும் கூறுவாங்க. இந்த முத்திரையை கையில் வைத்துக்கொண்டு சுக்கிர பகவானின் மந்திரத்தை கூறணும் அப்படின்னா அவரின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு வெள்ளிக்கிழமை அன்று இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சுக்கிர உரையை பயன்படுத்தணும் அப்படின்னா மிகவும் நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டில் இருப்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் வீட்டு பூஜை அறையில் தனியாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி பிறகு சுக்கிரனுக்கு பிடித்தமான வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு உணவுப் பொருளை நைவேத்தியமாக வைக்கணும். அந்த தீபத்திற்கு முன்பாக ஒரு விரிப்பை விரித்து அதில் அமர்ந்து 2 கைகளிலும் சுக்கிர முத்திரையை வைக்க வேண்டும். பிறகு நான் கூறிய அந்த மந்திரத்தை தங்களால் இயன்ற அளவு குறைந்தபட்சம் 15 நிமிடமாவது நிறுத்தி நிதானத்துடன் கூற வேண்டும்.
இப்படி கூறுவதன் மூலம் சுக்கிரனின் யோகம் நமக்கு உண்டாகும். செல்வ செழிப்பிற்கு எந்தவித குறையும் இருக்காது. ஆடம்பர வசதிகள் அதிகரிக்கும் என்றும் கூறப்படுது. தொடர்ந்து வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர பகவானை வழிபட்டு வந்தால் சுக்கிரயோகம் பலம் பெறும். சுக்கிரனின் அருளையும் பெறலாம். பொன்னும் பொருளுமாய் நிம்மதியாக வாழலாம் என்கிறது ஜோதிட சாஸ்திரம். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீரங்கம் திருத்தலத்துக்கு சென்று தாயாரை வணங்கி வந்தால் சுக்கிர யோகம் கிடைக்க பெறலாம். குபேர யோகத்தையும் அள்ளித்தருள்வாள் நாயகி. சுக்கிர யோகம் கிடைக்க உதவும் சில உணவுப் பொருட்களும் இருக்குது. இதையும் நீங்கள் சுக்கிரகோரையில் பயன்படுத்தி உணவுப் பொருளாகவும் சேர்த்துக்கலாம். சுக்கிரனின் அம்சம் பொருந்தியதாக திகழக்கூடியது தான் நெய். இந்த நெய்யை வெள்ளிக்கிழமையில் சுக்கிரகோரையில் உணவோடு சேர்த்து நாம் சாப்பிடும்போது சுக்கிர பகவானின் அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும் என கூறப்படுது. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாருக்கு சுக்கிர பகவானுக்கும் உரிய ஒரு கனியாக இருப்பது தான் நெல்லிக்கனி. இந்த நெல்லிக்கனியை நம்ம தேனில் ஊற வச்சு தேன் நெல்லிக்காயாக சுக்கிர கோரையில் வெள்ளிக்கிழமை அன்று நம் உணவில் சேர்த்து வந்தால் சுக்கிர பகவானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமையில் குபேர பூஜை செய்யக்கூடிய நேரமான மாலை 5 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள நெய் மற்றும் தேன் நெல்லிக்காயை நம் உணவாக எடுத்துக்கொள்ளும்போது குபேர பகவானின் அருள் பரிபூரணமாக கிடைக்குன்னு சொல்லப்படுது. இருப்பினும் தொடர்ந்து ஒரு மாத காலம் வெள்ளிக்கிழமை சுக்கிரகோரையில் வியாழக்கிழமையில் குபேர பூஜை செய்யக்கூடிய நேரத்திலும் இந்த பொருட்களை உணவில் சேர்த்து கொள்ளும்போது கண்டிப்பான முறையில் உங்களுக்கு பணம் பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளும் தவிடுபொடியாகும். சுக்கிர பகவானின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க செல்வ செழிப்புகளும் உண்டாகி சுகமான வாழ்க்கை அமையும் என்பது உறுதி.